Welcome to Varshini Vlog. Varshini Vlogகிற்கு எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சூப்பரான சண்டே ஸ்பெஷல் முருங்கைக்காய் ரெசிபி பார்க்கலாங்க. முருங்கைக்காய் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஸ்ட்ரென்த் கொடுக்குங்கிறது தெரியும். இந்த மாதிரி பெரிய முருங்கைக்காய் எலசா எனக்கு கிடச்சிதுங்க. இந்த மாதிரி ஒரு 5 முருங்கைக்காய் நல்ல குக்கரில் வேக வச்சு எடுத்து அதோட pulp வந்து நான் எடுத்து வச்சுட்டேங்க. மாதிரி 5 பெரிய முருங்கைக்காங்க, பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. ஆஸ் யூஷுவல் நமக்கு இஞ்சி பூண்டு விழுதுக்கு மாதிரி நான் நல்லா தட்டி வச்சுருக்கேன். விழுதா எடுக்கலை, உரல்ல தட்டி வச்சுருக்கேங்க. இஞ்சி துருவி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ரொம்ப பெரிய வெங்காயம் இல்லை, சாம்பார் வெங்காயமும் இல்லை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு 7-8 வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி வந்து இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேங்க. சாப்னா நீள நீளமாக நீள வாட்டில் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். அதுவும் ஒரு 8 தக்காளி வருங்க. மீடியம் சைஸ் தக்காளி தான், சின்ன தக்காளினே சொல்லிக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து உரப்புக்கு வந்து நான் பிரியாணி மசாலாவும் சாம்பார் தூளும் சேர்க்க போகிறேங்க. இதை மாதிரி ஒரு கடாய் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு கடாயில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் எடுத்துட்டு இருக்கேங்க. கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டிருக்கேங்க கொஞ்சமாக. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேங்க, நல்லா இருக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துடலாங்க. ஒரு 8 பிஞ்ச் அளவு பெருங்காயம், 8 பிஞ்ச் அளவு தான் சேர்த்துருக்கேன். வெங்காயங்க நறுக்கி வச்ச வெங்காயத்தை நல்லா வாஷ் பண்ணி நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டாச்சுங்க. இஞ்சி பூண்டு விழுதுங்க, அதுவும் போட்டாச்சு. இஞ்சி பூண்டு எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா நசுக்கி, அதையும் போட்டாச்சுங்க. இப்போ தேவையான இந்த ஹோல் dish க்கு தேவையான அளவு உப்பு ஒரு 2 டீஸ்பூன் அளவு தேவைப்பட்டதுங்க, போட்டிருக்கேன். வேணும்னா அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஒரு 4 பிஞ்ச் அளவு மஞ்சள் தூளுங்க, 4 கிள்ளளவு தான் மஞ்சள் பொடி சேர்த்தாச்சுங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நான் பிரியாணி மசாலாவும் சாம்பார் தூளுமா சேர்த்து வச்சுருக்கேன், அதை போட்டுட்டேங்க. இது 1 டேபிள் ஸ்பூன் அளவு வரும். நீ ரெட் சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் அளவு, அவ்வளோதான் போட்டிருக்கேன். எனக்கா ஒரு இல்லாட்டி ரொம்ப உரப்பாயிடும். 1 டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். வரமிளகாய் தூள், கரம் மசாலா கொஞ்சமாக போட்டிருக்கேங்க. ஒரு 4 பிஞ்ச் வரும் கரம் மசாலா போட்டிருக்கேன். இப்போ வெங்காயத்துலேயே எல்லாமே சேர்த்துடணுங்க மசாலாஸ்லாம். அப்போ உங்களுக்கு வதங்கி வரும்போது நல்லா இருக்கும். எண்ணெய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்துக்கிறது நல்லது. உங்களுக்கு வேணால் இன்னும் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தான் எடுத்துட்டு இருக்கேன். இன்னும் நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் கூட எடுத்து செஞ்சீங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா வரும். நான் மீடியமாக தான் எடுத்துட்டு இருக்கேன் எண்ணெய் அளவு. எண்ணெய் நிறைய சேர்க்க சேர்க்க டேஸ்ட் நல்லா வருங்க. இது இப்போ நல்ல இதுலேயே நல்ல கண்ணாடி பதம் தான் வந்திருக்கு. நல்லா குழஞ்சு மசிஞ்சு thokku பதத்துக்கு வரட்டுங்க.
இது நான் செஞ்சுட்டு இருக்கிறது முருங்கைக்காய் தொக்குங்க. இப்போ இந்த கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்ச தக்காளியும் சேர்த்துடலாம். இதை நீங்கள் பியூரியா கூட சேர்த்துக்கலாங்க, மிக்சியில் அரைச்சு. இதை நல்லா thokku பதத்துக்கு நல்லா குழஞ்சு மசிஞ்சு வரணுங்க. நல்லா இதை லோ ஃப்ளேமில் வச்சு நான் வேக விட்டுருவேன். இப்போ நல்லா thokku பதத்துக்கு நல்லா சுருண்டுண்டு வரணுங்க இந்த தக்காளி. அது வர நம்ம வேக விட வேண்டிதான். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஏன்னாக்கா நம்ம மசாலாஸ் உப்பெல்லாம் சேர்த்துருக்கோம், மஞ்சள் தூள்லாம். அதனால் கரண்டியை வச்சு நல்லா என்ன மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் மீடியம் ஃப்ளேமுக்கு நான் இப்போ மாற்றிருக்கேங்க. மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டேன். ஏன்னாக்கா கொஞ்சம் எனக்கு அவசரம், சீக்கிரம் எனக்கு சமையல் ஆகணுங்க, அதனால தான். விழுது எடுக்கிறது தாங்க இதில் ரொம்ப டைம் ஆச்சு. எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. 5 பெரிய முருங்கைக்காய் இல்லையா, எல்லாம் நான் வேக வச்சுருந்தேங்க குக்கரில் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே. நல்ல ஒரு 5 விசிலுக்கு வேக விட்டு எடுத்துருங்க. நான் rice கூடவே வேக வச்சு எடுத்தேன். நீங்கள் தனியாக கூட பண்ணிக்கலாங்க. அப்புறம் நம்ம அந்த குக்கர்லேயே நம்ம செஞ்சுக்கலாம். ஆனால் நான் வந்து வேறு நிறைய சாமான் நான் வேக வச்சதுனால அது கூட ஒரு பாத்திரத்தில் rice கூட போட்டு நான் வேக வச்சுட்டேங்க. அதோட pulp மட்டும்தான் எடுக்கணும். இது டேஸ்ட்டு நல்லா வேற லெவலில் இருக்குங்க. நல்லா இது thokku பதத்துக்கு இந்த பாருங்க இப்படி நல்லா சுருண்டு வருது இல்லையா, இன்னும் நல்ல thokku பதத்துக்கு இன்னும் ஒரு 5-10 நிமிஷம் ஆகும். நல்ல thokku பதத்துக்கு தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் நம்ம வந்து சேர்ந்து மசிஞ்சு அப்படி வரும்போது அதோட இந்த முருங்கைக்காய் விழுதியும் சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்க பிரியாணி மசாலா சாம்பார் பொடிக்கு பதிலாக இது கூட நீங்க யூஸ் பண்ணலாம். அது பேர் என்னது, கொரியாண்டர் பவுடர், தனியா தூளும் வரமிளகாய் தூளுமா கூட சேர்த்துக்க சொல்ல விட்டு போயிடுச்சுங்க. ஒரு 10 பல் தேங்காய் வந்து நான் கணிசம் வருங்க. இது ரொம்ப thokku பதத்துக்கு வரதுனால உங்களுக்கு வந்து அளவு கம்மி ஆயிடும். 8 தக்காளி 8 வெங்காயம் சேர்த்தா கூட அளவு கம்மி ஆயிடும். அதனால நான் கணிசத்துக்காக கொஞ்சம் அளவு கிடைக்கிறதுக்காக ஒரு 10 சில்லு தேங்காய் நல்லா ஃபைன் பேஸ்டாக அடிச்சு அந்த தண்ணியோடய வச்சிருக்கேன், அது சேர்க்கிறேங்க. தேங்காய் பால் சேர்க்கும் போது ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்ட் வேற லெவல்ல மாறிடும். நல்லா சுருண்டு வந்துருச்சு தக்காளி வெங்காயம். இப்போ thokku பதத்துக்கு நல்லா இது கரண்டியை விட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் இருக்கிற இடமே தெரிய வேண்டாம், அந்த லெவல்ல கூட பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஓரளவு மசிஞ்சு குழஞ்சு வந்துருச்சுங்க. தேங்காய் பால் விட்டதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்கக்கூடாது. இதோட நான் இந்த எடுத்து வச்சிருக்கேன் இல்லையா முருங்கைக்காய் விழுது, அதுவும் ஆட் பண்ணியாச்சுங்க. ஆடு செஞ்சுட்டு அதை சேர்த்தாச்சுங்க. இப்போ ஒரு 2 மினிட்ஸ் லோ ஃப்ளேம் ஆக்கிடுங்க. 2 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் கொதிச்சு வந்தால் போதும். நான் சொன்ன பிரகாரம் தேங்காய் பால் வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, நான் விட்டதுனால சொல்கிறேன்னா. மிச்சம் மீதி இருக்கிற தேங்காய் பாலையும் மிக்சி ஜாரில் உள்ளதை கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் நம்ம சேர்த்து விட்டுறலாங்க உள்ள.
ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். சைடில் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த முருங்கைக்காய் thokku சேர்த்துக்கலாங்க. சாம்பாருக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம் ஒரு நாளைக்கு, ஒரு சேஞ்சுக்கு. இதுக்கு சைடில் அப்பளம் பொரிச்சிருக்கேங்க, அது வச்சுக்கிறேங்க. முருங்கைக்காய் thokku பாருங்க, ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காமிச்சிட்டேன். இதே மாதிரி சூடாக உள்ள rice இல் பருப்பு நெய்யோட இந்த மாதிரி ஒரு வாய் எடுத்து சாப்பிட அல்டிமேட்டாக இருக்குங்க. நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம் நானும் பசங்களும். நல்லா அல்டிமேட்டமாக சூப்பராக இருக்குது. நெய் விட்டுக்கோங்க பருப்போடு சேர்ந்து. அதோட இந்த முருங்கைக்காய் தொக்குக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நான் சொன்ன அளவுகளில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக Varshini Vlogக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸோட. கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் ரெசிபி வீடியோவில் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.